அதே மாதிரி நம்ம சீமான் பிரச்சனை பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. நமக்கும் அவருக்கு ஒரு சின்ன அனுபவம் உண்டு. நான் கொஞ்சம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பேன் சீமானை. ரெண்டாயிரத்தி பதிமூணில் சசி பெருமாள்ங்கிற ஒரு ஒருத்தர் பூரண மதுவிலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்தார். அதுக்கு யாரும் ஜெயலலிதாவுக்கு பயந்து இன்னும் இடம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் என்கிட்ட ஒரு நண்பர் மூலமாக வந்தாங்க, சார் உண்ணாவிரதம் இருக்குங்கிறார் சார் பூரண மதுவிலக்குக்காக, வர சொல்லுங்கள் பரவாயில்ல அப்படின்ட்டேன். உடனே எல்லாம் ஏற்பாடு பண்ணி வந்துட்டார். உடனே போலீஸ்காரங்க வந்து மிரட்டினாங்க, சார் தான் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்ட்டேன். அப்புறம் நிறைய பேர் வந்தாங்க பார்க்குறதுக்கு, அவரை பார்க்குறதுக்கு. அதில் சீமானும் வந்தார். வந்தவர் வாசலில் நின்றுட்டு என்னை பார்த்து, என்ன என்ன ரொம்ப விமர்சனம் பண்ணிக்கலாமே அப்படின்னாரு. வந்தீங்களா, வந்த வேலையை பார்த்துட்டு போங்கங்க, வந்துட்டார் அங்கேருந்து அப்படின்னு. அப்புறம் உள்ளே போனார், ஏதோ கொஞ்சம் காய்ச்சி பூச்சின்னு கத்துனார். திருப்பி வெளியே வரும்போது உங்களை வச்சு பெரிய கூட்டம் போடலாம்னு நினைக்கிறேன், நீங்கள் தான் வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், தம்பி நீங்கள் பிரபாகரன் படத்தை போடுவீங்க, நமக்கு பிரபாகரன் ஆகாது, அப்படி ஒரு காந்தி படம் ஒரு காமராஜ் படம் அப்படின்னா ஒன்றா அவர் காந்தி படத்தை போட்டால் வாந்தி வரும் அப்படின்னாரு. ஒன்றா அங்கே நிறையா காந்தியவாதிகள் உட்காந்துருந்தாங்க. டேய் அப்படின்னாங்க, ஏறி ஓடி போயிட்டார், காரில் ஏறி பறந்து போயிட்டார். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினா பதிமூணு டிசம்பர் மாதம் அவர் வந்து த தந்தி டிவிக்கு மக்கள் முன்னால் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, ராஜீவ்காந்தி கொலை வழக்கு சம்மந்தமாக ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், அதில் நீங்கள் க அவர் மோகன்ராஜ் வந்தால் தான் நிறைவாக இருக்குன்னு சொல்லி திருச்சி வேலுசாமி கிட்ட புடா புடியாக சொல்லியிருக்காரு. அப்போ நான் சொன்னேன், என்னங்க காந்தி பேர் சொன்னால் வாந்தி வருன்றான், அதெல்லாம் நான் வர முடியாதுங்க, அவன் இடத்துக்குலாம் நான் வர முடியாதுங்க. இல்லை இல்லை நீங்கள் வந்தால் தான் நிறைவாக இருக்கும் அப்படின்னா சரின்னு சொல்லி அப்புறம் ஆரம்பித்தாங்க. நான் போயிட்டேன். ஒரு மூன்றரை மணி நேரம் ரெக்கார்டு ரெக்கார்டிங் நடந்தது. அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு மூன்றரை மணி நேரம் நடந்தது. அப்போ அதுக்கு ஆரம்ப கட்டத்தில் என்ன ஆகுன்னா, அப்படி சீமான் வந்து கேமரா வெளியே போயிடுவார். அப்படி போய் சிக்னல் காட்டுவார். சிக்னல் காட்டின உடனே அந்த கேலரியில் உட்காந்து கை தட்டுவாங்க. ஆனால் நான் பேச ஆரம்பித்த உடனே என்னுடைய எக்ஸ்டம்போ கோவத்தை பார்த்து என்ன அவங்களா கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மூன்றரை மணி நேரம் ரெக்கார்டிங் முடிஞ்சு வெளியே வந்தோம். வெளியே வந்தோன்னே ரகோத்தமன், மோகன்ராஜ் நாங்கள் உங்கள்கிட்ட நிறையா மறைச்சிட்டோம் மோகன்ராஜ். என்ன சார் எப்போ சார் மறைச்சிங்கன்னா? இல்லைங்க ராஜீவ்காந்தி கொலை இன்வெஸ்டிகேஷன் போது நிறையா மறைச்சிட்டோம் உங்கள்கிட்ட. நம்மக்கிட்ட இருந்த எவிடன்ஸ் வரைக்கும், நம்ம சீஸ் பண்ணி வச்சிருந்த எவிடன்ஸ் வரைக்கும் நம்ம முறையாக விசாரிச்சிருந்தோம்னா வைகோபாலசாமி தான் நம்பர் ஒன் அக்யூஸ்டு. அவர் தான் நாலு வீடியோவில் பிரபாகரன்கிட்ட நீங்கள் ராஜீவ்காந்தியை தமிழ்நாட்டில் வச்சு கொல்லுங்க, தமிழ்நாட்டில் வச்சு கொன்ன உடனே இந்தியாவில் தமிழர்கள் தாக்கப்படுவாங்க, இப்படி இந்திரா காந்தியை கொன்ன உடனே சீக்கியர்களை தாக்கினாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் த தமிழ்நாட்டில் வச்சு ராஜீவ்காந்தியை கொன்னா தமிழர்கள் இந்தியா பூரா தாக்குவாங்க, நாங்கள் உடனே அப்படியே அத்துக்கிட்டு வந்துடுறோம், நம்ம அகண்ட தமிழகம் அகண்ட தமிழகம் அமைச்சிருவோம் அப்படின்னு பேசியிருக்கான் மோகன்ராஜ். உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லாமல் மறைச்சிட்டோம் மோகன்ராஜ் அப்படின்னாரு. அந்த ஒரு வகை இந்த அன்றைக்கி அந்த மக்கள் முன்னால் நிகழ்ச்சியில் அவர் என்னை கூப்பிட்டு நான் போய் கலந்துக்கிட்டு இதெல்லாம் பேசி ஒரு முக்கியமான விஷயத்தை ரகோத்தமன் சொன்னதுக்கு காரணம் அந்த சீமான் தான். அதற்காக சீமானுக்கு நன்றி. அந்த நிகழ்ச்சிக்கு நான் போகலைன்னா ரகோத்தமன் இந்த உண்மையை என்கிட்ட சொல்லியிருக்க மாட்டார். நாங்கள் வீடியோ சீஸ் பண்ணியிருக்கோம், அதில் வைகோபாலசாமி வந்து பிரபாகர்கிட்ட இப்படி சொன்னார் அப்படிங்கிற விஷயத்த ரகோத்தமன் என்கிட்ட சொல்லியிருக்க மாட்டார். அந்த மட்டிலும் சீமானுக்கு நன்றி. மற்றபடி இவர் என்ன லோல் போட்டாலும் பட்டு போகிறாரு. அந்த மிக முக்கியமான ஒரு விஷயத்தை ரகோத்தமன் அவர் வாயால் என்கிட்ட சொன்ன சொல்ல சொல்வதற்கு காரணமாக இருந்தது சீமான் தான். அது வரைக்கும் அவருக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஜெய்.